ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அதிசாரமா பெயர்ச்சியாக்கி வக்ரகதி அடைஞ்சிருக்கார் பார்த்தீங்களா இந்த காலம். அதே மாதிரி சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியா இருக்காரு. அஷ்டமத்து சனி வக்ரகதி அடை உழைப்பு அதிகமாக இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, லாபம் கம்மியாக வந்தாலும் எங்களுக்கு லாபத்துல நஷ்டம் அப்படின்றது பெருசா வந்து மனசு ஒத்துக்கல. அப்போ பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி மேல குருனோட பார்வை இருக்காது. சனி அஷ்டம சனியா இருக்காரு. அஷ்டம சனி. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணால் என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது, குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ஆஹ் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆயிருந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அதிசாரமா பெயர்ச்சியாக்கி வக்ரகதி அடைஞ்சிருக்கார் பார்த்தீங்களா. இந்த காலகட்டம் நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடகத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது மோட்ச விரயஸ்தானம். அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது கண்டிப்பா சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சுப செலவு அப்படின்றது பண்ணுவீங்க. சிலர் ஃபிளாட்ஸ் வாங்கலாம், சிலர் வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம், வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டெக்கர் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். எங்கள் வீட்டுக்கு சோஃபாவை இது வரைக்கும் இல்லவே இல்லைங்க, நாங்கள் சேர் தான் போட்டு உட்காந்தோம். இப்போ சோஃபா வாங்கிட்டோங்க. அந்த சோஃபா விலை எட்டாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் அது கவலை இல்லை, அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த மாதிரி வீட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கணுங்க, சின்ன ஃப்ரிட்ஜ் தாங்க இருந்துச்சு, இப்போ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம், ஃப்ரிட்ஜ் விலையே லட்சம் ரூபாங்க, அந்த மாதிரியும் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்கள், ஆல்ரெடி ஒரு கார் இருந்துச்சுங்க, இப்போ நல்ல ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கணும், இப்போ தாங்க புதுசாக கார் வாங்கியிருக்கோம், இப்போ தாங்க புதுசாக டூ வீலர் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சுப செலவு, அந்த சுப செலவுனால உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெருமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிம்மத்துக்கு நடக்கும். இது ப்ளஸ்ஸு தான், கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா நம்ம செலவு பண்ணுறது பெரிய லெவலில் செலவு பண்ணிடக்கூடாது. பெரிய லெவலில் செலவு பண்ணிட்டாலும் எங்களுக்கு வசதி இருக்குங்க, அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். வசதி இல்லை கவலைப்படணும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு இப்போ நான் ஷாப்பிங் போகிறேன், எனக்கு ஷாப்பிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எத்தனை பொம்பளைங்க இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஷாப்பிங் போகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிம்மம் அப்பப்போ ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யணும், ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப இரிட்டேட் ஆகிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, ஷாப்பிங் போகிறது பிடிக்கும், ஷாப்பிங் போகிறாங்க போகிறாங்க பெருசாக வாங்கணும்னு போகல, ஆனால் கிரெடிட் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போகிறாங்க, ஒரு சாரீ ஷாப்புக்குள்ளே போனால் பொம்பளைங்களுக்கு சொல்லவா வேணும், எந்த புடவை பார்த்தாலும் பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ரெண்டு வாங்கலாம், வாங்குற ஐடியாவே இல்லை. போகும்போது சும்மா மனசு ரிலாக்ஸ்க்காக போனேன், இல்லை போகும்போது ஒரு நாலு புடவை வாங்கலான்னு போனேன். அங்கே போனால் பத்து புடவை தூக்கிட்டு, பத்து புடவையும் சாதாரண விலையா, ஒவ்வொரு புடவையும் ரெண்டாயிரம் ரூபாய், ஒவ்வொரு புடவையும் நாலாயிரம் ரூபாய், ஒவ்வொரு புடவையும் அஞ்சாயிரம் ரூபாய், இப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட நம்மளுக்கு கொஞ்சம் செலவு நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு பிரச்சனை இல்லைன்னா தாராளமாக செலவு பண்ணுங்க. இல்லைங்க நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், இல்லை இவ்வளோ செலவு பண்ணால் எங்களுக்கு இருக்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் பெருசாக நல்லா இல்லை, கையை கடிக்குது அப்படின்னா அனலைஸ் பண்ணிட்டு செலவு பண்ணுங்க. நமக்கு போய் என்ன இருக்குது, எவ்வளோ நாள் தான் நம்ம கஷ்டப்படுறது, எவ்வளோ நாள் தான் வந்து விலை கம்மி புடவையெல்லாம் கட்டிட்டு இருக்குது, எதிர் வீட்டுக்காரங்க பாரு, பக்கத்து வீட்டுக்காரங்க பாரு, நம்மளோட படிப்பு என்ன, நம்மளோட அழகு என்ன, நம்மளோட அறிவு என்ன, அவங்களாம் நல்லா இருக்காங்க, அவங்க முன்னாடிலாம் நம்ம எப்படி சாதாரணமாக கட்டுறது. நம்மளோட வசதிக்கு, நம்மளோட படிப்புக்கு, நம்மளோட ஒரு இதுக்கு நம்ம நிறைய செலவு பண்ணணும், நல்லா ரிச்சாக நம்ம வந்து புடவை கட்டும் அப்படின்லாம் தோணும். அது தேவைதானா? நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு மாயை வரும், நம்ம ஏன் செய்யக்கூடாது, இவ்வளோ நாள் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், இப்போ ஏன் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ளேயே எழும். அந்த கேள்விகளுக்கு பதிலாக நம்ம செலவு பண்ணுவோம். அந்த செலவு நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு செய்யறது நல்லது. அனலைஸ் பண்ணிட்டு செய்யலாம், நம்மளே பின்னாடி வருத்தப்படுவோம், ச்சே தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ, ஒரு பக்கத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டோமோ, இது எங்கே கட்டின்னு போகிறது, நம்ம டெய்லி வெளியே போகிறதும் இல்லை, ஆஃபீஸ்க்கு டெய்லி யூஸ் பண்ண, இப்போ வேலை செய்கிறவங்கள வந்து ஆஃபீஸ்க்கு இவ்வளோ காஸ்ட்லி புடவை யூஸ் பண்ணவும் முடியாது, இதுக்காக நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்மளே பின்னாடி யோசிப்போம். இது தேவையில்லாத செலவோ, அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு யோசிப்போம். ஆக ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணுது செலவு சார்ந்து அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு மாயையை கிரியேட் படுத்தக்கூடிய எண்ணமாக இருக்கும். அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க, நல்லது நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருக்காரு. அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, ரொம்ப ப்ளஸ். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இந்த முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே இருக்கு. அப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவரோட வக்ர பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அதை குருனோட ஒன்பதாம் பார்வை நல்லிஃபை பண்ணிடும். அது ஒரு பெரிய ப்ளஸ்.
சரி, இப்ப பிற்பகுதிக்கு வரலாம். பிற்பகுதி அப்படின்போது டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல மிதுனத்துல வக்ரகதி அடையிறாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, மிதுனத்துல வக்ரகதி அடையிறது அப்படின்றது உங்களுக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல வந்து பாருங்க குரு வக்ரகதி அடையிறாரு. அப்ப லாபமே இல்லாம போயிடுமா? நம்ம வந்து நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சா ஐம்பது ரூபாய் தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல அது கரெக்டு, ஒரு விதத்துல அது பொய், அது தப்பு அப்படின்னு சொல்லலாம். எந்த விதத்துல கரெக்டு? அதாவது பொதுவா லாபஸ்தானத்துல குரு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார் அப்படின்றது உண்மை. ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது லாபம் கிடைக்காம போயிடுமா? அது தப்பு. லாபம் அப்படின்றது வரும். பொதுவாக வந்து ஒரு பொருள் நீங்க வியாபாரம் பண்றீங்க, அதுல நூறு ரூபாய் லாபம் வரணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல தொண்ணூறு ரூபாய் லாபம் வரும். பத்து ரூபாய் வேஸ்டா போயிடுமே, எழுபது ரூபாய் லாபம் வரும், முப்பது ரூபாய் வேஸ்டா போயிடுமே. இல்ல அந்த நூறு ரூபாய லாபம் வரும், உழைப்பு எக்ஸ்ட்ராவா இருக்கும். உழைப்பு ஒரு மடங்குக்கு ரெண்டு மடங்கு உழைப்பு இருந்தால் அந்த நூறு ரூபாய் லாபம் அப்படின்றது வரும். இப்ப உழைப்பு அதிகமா இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, லாபம் கம்மியா வந்தாலும் எங்களுக்கு லாபத்துல நஷ்டம் அப்படின்றது பெருசா வந்து மனசு ஒத்துக்கல. அப்ப இந்த லாபம் செய்யறதுக்கு நம்ம செய்யாமே இருக்கலாமே, என்னோட தொழிலே என் ஃப்ரெண்டு செய்யறான், நான் நூறு ரூபாய் லாபம் வச்சு கம்மியா ப்ராஃபிட் வச்சு செய்யறேன், எனக்கு எழுபது ரூபாய் தான் வருது. ஆனா அவன் நூறு ரூபாய் லாபத்துக்கு பதில் ஐநூறு ரூபாய் லாபம் வச்சு செய்யறான், அவனுக்கு அப்படியே வருது. அது வந்து நம்ம கம்பேரே பண்ணிக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட தசை வேறவா இருக்கலாம், தசநாதன் ரொம்ப வலுத்து இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு சும்மாவே லக்கு வரக்கூடிய தசையா கூட இருக்கலாம். ராகு தசை இருக்கு, சுக்கிர தசை இருக்கு, இவங்களாம் சூப்பரா இருக்காங்க, சும்மாவே கூட லக்கு வரும், புரியுதுங்களா? சும்மா லாட்டரியில வாங்கி விழுந்துடுறது இந்த மாதிரிலாம் வரும். இப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு நேரத்துலயா இருக்கும் இல்லை இல்லையா? அப்போ நம்ம கம்பேர் பண்ணிக்கூடாது. எப்பயுமே நம்ம யாரையும் கம்பேர் பண்ணிக்கூடாது. Each and every people are unique இல்லைங்களா? நான் என்ன யார் கூடயுமே கம்பேர் பண்ணிக்கூடாது, தப்பா போயிடும். ஏன்னா எல்லாமே என்ன மாதிரியே மற்றவங்க இருப்பாங்களா? அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் கம்பேர் பண்ணிக்கூடாது. அது வசதியானா இருக்கட்டும், அறிவிலியானா இருக்கட்டும், we people are unique அப்படின்ற எண்ணம் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். சிம்மம் இயற்கையாகவே இன்பில்ட்டாவே உங்களுக்கு அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும். நீங்க யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்க மாட்டீங்க. பட் அப்பப்போ இந்த மாதிரி கம்பேரிசன் அப்படின்றது பண்ணிப்பீங்க. இது வந்து பாருங்க, நமக்கு லாபம் கம்மியாக வருது அப்படின்னா சந்தோஷமா செய்யுங்க. காரணம் என்ன அப்படின்னா நூறு ரூபாய் ஒரு லாபம் வர வேண்டிய இடத்துல எழுபது ரூபாய் தான் லாபம் வருது, மீதி முப்பது ரூபாய் வீணா போதே. வீணா போலேங்க, உங்களுக்கு பெருத்த அனுபவமா அந்த அனுபவம் தான் உங்களுக்கு பெரிய அஸ்திவாரமா பிற்காலத்துல நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும், அது தொழில் ரீதியானா இருக்கட்டும், குடும்ப ரீதியானா இருக்கட்டும், அது டெசிஷன் மேக்கிங்கானா இருக்கட்டும், what ever, அந்த அனுபவம் வந்து பாருங்க உங்களுக்கு பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும், பாசிட்டிவ் இம்பேக்ட். ஸோ உங்க மனசுக்கு வீணா போதே அப்படின்ற எண்ணமே வேண்டாம், நீங்க பாட்டும் செய்யுங்க. அதே மாதிரி நம்ம ஒரு தொழில் செய்யறோம், நம்ம வந்து ஒரு டார்கெட் வச்சுட்டு இருப்போம். மாசத்துக்கு எனக்கு லட்ச ரூபாய் லாபம், அந்த லட்ச ரூபாய் லாபத்தை வச்சு நான் செலவு பண்ணிக்கூடாது. மாசத்துக்கு எனக்கு லட்ச ரூபாய் லாபம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான செலவு தான் வச்சுக்கணும். மீதி ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் ஃப்ளக்சுவேட் ஆகும் அப்படின்ற ஒரு கணக்கு அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி மேலே குருனோட பார்வை இருக்காது. சனி அஷ்டம சனியா இருக்கார். அஷ்டம சனி திருப்பி ஆக்டிவேட் ஆயிடுவார். அவர் ஆல்ரெடி ரொம்ப ஆக்டிவா இருப்பார். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சோர்வே அடையாத ஒரே கிரகம் சனி தான் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீ தீர்வார். நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. அப்ப அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவான்? ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், அக்கம் பக்கத்து வீட்டாரோட சின்ன சின்ன குழப்பங்கள், இதெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. நம்ம கை இருப்பு நூறு ரூபாய் இருக்குனாலும் அதை பத்திரமா வச்சுக்கோங்க, நூறு கோடி இருக்குனாலும் பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்களோட விஷயம் தான். பத்திரமா வைக்கிறது இல்லைங்க, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வந்து கேட்குறாங்க, கொடுங்க. திருப்பி வரலன்னா ஓகே அப்படின்னா கொடுங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தெல்லாம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா குருனோட பார்வை இல்லை, அஷ்டமத்து சனி ரொம்ப ஆக்டிவா இருப்பான். எப்பயுமே சனி ஆக்டிவா இருப்பான். சனி சோர்ந்து போறதே கிடையாது. ஓகேங்களா? அப்ப ஆஹ் அவர் சோர்ந்து போறதே இல்லை அப்படின்ற பட்சத்துல அவர் ரொம்ப ஆக்டிவா உங்களை கெடுக்கணும்னே அவர் பார்ப்பாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னே நீங்க பாருங்க. பெருசா ஒன்றும் இல்லைங்க. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க, செலவுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க, பேச்சுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா மட்டுமே போதுமானதுங்க. சனி எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டான். இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தச தசநாதன் பிளேஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்ப உங்களுக்கு உங்களை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும், நூறு சதவிகிதம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை நாங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமா இருக்கலாம், இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்ல ஒரு புது பிஸ்னஸ், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்க நல்ல தெளிவா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.